ஸ்கூலுக்கு போகிற நாயிலிருந்து எட்டி பார்த்த குரங்கு வரைக்கும் இன்னைக்கான வீடியோ செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே ஒரு குரங்கு பார்த்தீங்கன்னா அந்த நாய் மேலே ஏறிட்டு அந்த நாயை விடவே மாட்டேங்குது.
ஐயா மகாபிரபு, நான் உன்னை பார்த்திருந்தாலும் பேசியிருந்தாலும் உன்னை திட்டிருந்தாலும் மன்னிச்சுக்கடா. இனிமேல் நான் உன் எதுக்க கூட வரமாட்டேன்டா. வேணடா வேணடா. என்னப்பா
இந்த குரங்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் கம்பத்தில் வர ஒயரில் ஜாலியாக ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா.
இந்த ஒரு நாயை பாருங்க, வாலிபாலை எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுருக்குன்னு. இந்த பூனை ஆல்ரெடி அவருக்கு மசாஜ் பண்ணி விட்டுட்டு இருக்கு. இவர் கம்முன்னு இருக்காம இந்த சைடு பண்ண அந்த சைடு பண்ணுன்னு அந்த பூனையை வெறுப்பேத்திருக்காரு. அதுக்கு அந்த பூனை கொடுக்குற ரியாக்ஷனை பாருங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ.
இவரு குரங்கு வச்சிருந்த துணியை பிடுங்கிருக்காரு. அதுக்கு அந்த குரங்கோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா,
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? நினைச்சு கிடைக்கிறான் ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம், கெட்டு சீரழிஞ்சு போவீங்க.
இங்க ஒருத்தர் டெலிவரி பண்றதுக்காக ஒரு வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்க கேட்டு பூட்டி தானே இருக்குன்னு பக்கத்தால போகும்போது தான்
டேய் அந்த போறாடா. ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
இவரு சின்ன பொம்மை கத்தியில அந்த நாயை குத்துற மாதிரி ஆக்ஷன் பண்றாரு. ஆனா அந்த நாயோட குட்டி என்ன பண்ணுச்சுன்னா, இங்க ஒரு நாய் எதையோ பார்த்து உழைச்சிட்டு இருந்திருக்கு. அதுக்கு பின்னாடி இருந்த நாய் என்ன பண்ணுச்சுன்னு பாருங்க.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம்.
இங்க ரெண்டு லவர்ஸ் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த லவர் பாய் என்ன பண்றாருன்னு பாருங்க.
சாமி வரப்பா, வெள்ளிக்கிழமை அதுவுமா என்ன பேச்சு பேசுற பாத்துக்கிட்டு இருக்கீங்களா?
இங்க ஒரு லேடி நின்றுட்டு இருக்கும்போது அதுல இருந்த ரெண்டு குரங்கு மட்டும் என்ன பண்ணுச்சுங்கிறத பாருங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
என்ன வெயிலு, ஒரு ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. ஓ
இங்க பொண்டாட்டி பொண்ணு தனியா வேற ஒருத்தன் கூட இருக்கும்போது கரெக்டா அந்த ஹஸ்பண்ட் போனா பாத்துருது.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில வாயில குத்திரும், வாயில பேதியில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் தெரியாத உனக்கு எத்தனை மட்டும் அவ்வளோ டூயிட் போட்டிருக்கேன்.
நாய்ங்க எல்லாத்தையும் ஒரு ஸ்கூல்ல சேர்த்துனா எப்படி இருக்கும்னு பாருங்க.
உன்னதான் ஏந்திரா ஏந்திரி கெட்ட பைசே. எதுக்குடா இங்க வந்த? இங்க கிளாஸ் நடக்கும் போது மைண்ட் இங்க இருந்தா தானே படிக்க வந்தாடா நீ சைட் அடிக்க வந்த? உட்காரா.
இங்க கம்முன்னு இல்லாம மாட்டுக்கிட்ட கொண்டு போய் அதை காமிச்சா அது முட்டாம என்ன பண்ணும்?
ஏண்டா நீ அங்க பிடிச்சி விளாட்றதுக்கு நான் தான் கிடைச்சனா? ஓடுறா அங்கிட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. அடுத்து இதே மாதிரி காமெடியான வீடியோ கொண்டு வரேன். அது வரைக்கும்.